பல பேர் சொல்லுவாங்க, முருங்கை மரத்துல பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, முருங்கை மரத்துல ஏறக்கூடாது, முருங்கை மரத்துல போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. சீதா பிராட்டியோட ஆசீர்வாதம் பெற்ற மரம் மருதாணி மரம். அப்போ சீதைங்கிறது யாருங்க? மகாலட்சுமி இல்லையா? அப்போ மகாலட்சுமி கிட்ட அருள் பெற்று மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான மரம் பார்த்தா இந்த மருதாணி மரம். ரொம்ப உக்கிரமான தெய்வங்களுக்கு கொண்டு சமர்ப்பிக்கக்கூடியது. ஒரு காளிகா தேவிக்கு, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து நரசிம்மருக்கு, இந்த மாதிரி உக்கிரமாக இருக்கக்கூடிய அந்த தேவதைகள். வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மன். இப்படி நான் உங்களை அன்பு நண்பன் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமன். நீங்க நம்முடைய SK Astrology ஆன்மீகம் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, பணத்தை இழுக்கக்கூடிய, நமக்கு பணத்தை கவர்ந்து கொடுக்கக்கூடிய, நமக்கு தன வசியத்தையும் நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் வசியம் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த வாஸ்து அடிப்படையில சொல்லக்கூடிய தாவரங்கள் என்னென்ன, இந்த தாவரங்கள் நம்ம வீட்டுல எங்க வைக்கணும், நம்ம வீட்டுல வைக்க கூடாத தாவரங்கள் என்ன. ஒரு சில தாவரம் நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா நமக்கு கஷ்டம் மேல கஷ்டமா இருக்கும், பண கஷ்டங்கள் கொடுக்கும், தன விரயத்தை கொடுக்கும், வைத்திய செலவுகளை கொடுக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய தாவரங்கள் என்ன, நம்ம வைக்கக்கூடாத தாவரம் என்ன, வைக்க வேண்டிய தாவரம் என்ன, வாசலில் முன்பகுதியில் வைக்க வேண்டிய தாவரம் என்ன, பின்பு வைக்க வேண்டிய தாவரம் என்ன சொல்லிட்டு நம்ம இந்த விட தெளிவா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஆதரவு சொல்றியா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம விட லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரோட நம்மளோட பகிர்ந்தளிங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு இந்த பணத்தை இழுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, உங்க வீட்டுல செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சந்தோஷத்தையும் பெருக்கி கொடுக்கக்கூடிய தாவரங்கள் என்னென்ன, எந்த தாவரம் வீட்டுல வளர்க்கணும், எது வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்துட்டு வருங்க. அதாவது வளர்க்கக்கூடிய தாவரங்கள், வளர்க்கக்கூடாத தாவரங்கள் என்று நான் பார்த்துட்டு வருவோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வளர்க்கக்கூடாத தாவரம் என்னன்னு பார்த்து வந்துருவோங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா செய்யக்கூடாததை முதல்ல நம்ம பார்க்கணும், செய்ய வேண்டும் அடுத்தது பார்த்துக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் குத்தக்கூடிய முட்களை உடைய தாவரங்கள், வறண்ட நில தாவரங்கள் வீட்டுல இருக்கக்கூடாதுங்க. அது என்ன சார்னா, கள்ளிச்செடிகள் வீட்டுல இருக்கக்கூடாது. கள்ளிச்செடிகள் இப்பெல்லாம் பார்த்தா இந்த மாடர்ன் உலகத்துல பாத்தீங்கன்னா கள்ளிச்செடியவும் குத்துற மாதிரியான முட்கள் கொண்ட செடியும் நம்ம அழகுக்காக வளர்க்குறோம், வீட்டு வாசல்ல வைக்கிறோம். இது மாதிரி தாவரங்கள் வீட்டு வாசல்ல இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, வீட்டுல இருக்க சகல ஐஸ்வர்யத்தையும் வீட்டுக்குள்ள இருந்து வெளில இழுத்துரும். புரியுதுங்களா? வீட்டுக்குள்ள ஐஸ்வர்யத்தையும் சகல செல்வத்தையும் உள்ள விடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால கள்ளி செடிகள், முட்செடிகள், குற்றக்கூடிய கூர்மையான முள்கள் கொண்ட அந்த முள் செடிகள், அதே மாதிரி பால் வடியக்கூடிய செடிகள் வீட்டு வாசலிலோ அல்லது உங்க வீட்டிலோ வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா அதோட இயற்கை இயல் குணங்கள் என்ன? வறண்ட நில தாவரம், வறட்சியை கொடுக்கக்கூடிய தாவரம். அப்போ வறட்சியை கொடுக்கக்கூடிய அந்த தாவரம் உங்க வீட்டுல இருக்கும் போது அது தனது நற்பண்பையும் நற்செயலையும் உங்களுக்கு அப்படியே திருப்பி கொடுக்கும். அப்போ உங்களையும் வறண்ட இடமாக்கி, அந்த இடத்தை வறண்ட இடமாக்கி உங்களையும் வறட்சியில தள்ளி விட்டுரும்.
புரியுதுங்களா? அடுத்தபடியா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சொல்றோம் பாத்தீங்களா, இந்த அழகுக்காக வைக்கிறோங்க, வெள்ளை வெள்ளையா பூக்குதுங்க, அருமையா இருக்குங்க, நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குங்கன்னு சொல்லக்கூடிய அந்த எருக்கன் செடி வீட்டுல இருக்கக்கூடாதுங்க. எருக்கன் செடி வீட்டுலயோ வீட்டு வாசல்லையோ இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த எருக்கன் செடி வந்து பாத்தீங்கன்னா வந்து பொதுவா காடுகள்ல இருக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எருக்கன் செடி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கும்போது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சில உபாதைகளையும் தன விரயத்தையும் கொடுக்குங்கிறது ஐதீகங்க. அப்போ வீட்டு வாசல்லையோ அல்லது வீட்டிற்குள்ளேயோ எருக்கன் செடி வளர்க்கிறத தவிர்த்திடுங்க, நல்லது கிடையாது. அடுத்தபடியா முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் வீட்டு வாசல்ல இருக்கக்கூடாதுங்க. பல பேர் சொல்லுவாங்க, முருங்கை மரத்துல பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, முருங்கை மரத்துல ஏறக்கூடாது, முருங்கை மரத்துல போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. ஒவ்வொரு மரத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து குடியிருக்கும் சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய வகையில இந்த முருங்கை மரத்துக்கு பார்க்கவும் பாத்தீங்கன்னா முனியாண்டவர், முனீஸ்வரர் சொல்லக்கூடிய அந்த முனீஸ்வரன் வந்து அங்க தங்கக்கூடிய மரம், அவரோட வாகனம், அவரோட மரம் பாத்தீங்கன்னா இந்த முருங்கை மரங்க. அப்ப இந்த முருங்கை மரத்தை வீட்டு வாசல்ல வைக்கும் போது இந்த காவல் தெய்வமாகிய முனியாண்டு வந்து மரத்துல வந்து அமரும் போது உங்களுக்கு ஒரு சில உபாதைகள் கொடுப்பாங்க. என்னன்னா தூக்கம் இருக்காது, மன கஷ்டம், மன சஞ்சலங்கள், இது மாதிரியான ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை கொடுக்கும். சார் அப்ப என்ன சார் பண்ணலாம்னா வீட்டு வாசல்ல வைக்காதீங்க, வீட்டு கொல்லை வரமா வைக்கிறதுனா வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. புரியுதுங்களா? அடுத்தபடியா அரளி. இந்த அரளி மரம் வந்து பூ பார்க்க அழகா இருக்கும். செவ்வரளி, மஞ்சள் அரளி, வெள்ளை அரளி எல்லாம் பார்க்கறதுக்கு மலர்கள் நல்லா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும். ஆனா இந்த அரளிங்கிறது வீட்டுல வச்சு வளர்க்க கூடாதுங்க. உங்க வீட்டு வாசல்ல இருக்கவே கூடாது. அடுத்தபடியா உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கலாமா இல்ல கொல்லை பக்கம் வச்சுக்கலாமா, வீட்டுல வைக்கிறது உசிதம் கிடையாதுங்க. உங்களோட விருப்பம் என்னவோ பார்த்துக்கோங்க. ஆனா இந்த அரளி வந்து வீட்டுல வைக்கக்கூடாது. ஏன்னா அரளியோட மலர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமான தெய்வங்களுக்கு கொண்டு சமர்ப்பிக்கக்கூடியது. ஒரு காளிகா தேவிக்கு, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து நரசிம்மருக்கு, இந்த மாதிரி உக்கிரமாக இருக்கக்கூடிய அந்த தேவதைகளுக்கு பிரியமான அந்த செடியை வந்து நம்ம வீட்டுல வைக்கும் போது என்னன்னா அதோட தாக்கங்கள் நமக்கும் இருக்கும். அப்போ தாக்கம் இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா ஒரு சில அசௌகரியத்தை கொடுக்கும். அப்போ அந்த மரங்கள் வீட்டு வாசல வளர்க்கறதுக்கு ஒரு உகந்தமான ஒரு தாவரமாக கிடையாதுங்க. இது மாதிரியான தாவரங்கள் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல குறிப்பா பார்த்தா நான் சொன்ன இந்த தாவரம் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த தாவரத்தை முதல்ல என்ன பண்ணுங்க, நல்ல இடத்த கொண்டு வச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா அந்த தாவரத்தை வளர்க்க எண்ணங்கள் இருந்தா விட்டு விடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய வீட்டுல வளர்க்கக்கூடிய இந்த மரங்களை வளருங்க. இதை நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்றது பாத்தீங்கன்னா துளசியை நான் முதன்மையா சொல்றேங்க. ஏன்னா அந்த துளசிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த உள்ளன்பாகளோட ஆத்மார்த்தமாக நம்ம இறை வழிபாடு பண்ணும்போது நம்ம அந்த பெருமாளுக்கு ஆத்மார்த்தமான பரிகாரம் பண்றோம். அப்ப ஆத்மார்த்தமான அங்க ஒரு நிவேத்தியம்னா இந்த துளசி தீர்த்தம் அவங்களுக்கு பெருமாள் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா துளசிங்கிறது பெருமாள் அம்சம், விஷ்ணுவோட அம்சம், கிருஷ்ண பரமாத்மாவோட அம்சம்.
அப்போ துளசிங்கிறது சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும், உங்கள் உடலுக்கும் பாத்தீங்கன்னா மருத்துவ பலன் அதிகமாக கொடுக்கும். ஆனா இதுல ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு. துளசி செடிக்கிட்ட தீட்டு உள்ளவங்க போனா துளசி கரைச்சிடும். ஏன்னா அது அவ்வளவு புனிதமானது, அவ்வளவு சுத்தமானது, அவ்வளவு மருத்துவ குணங்கள் வாங்கியது. அப்போ துளசியை வீட்டுல வளருங்க. வீட்டு நடு முத்தத்துல துளசியை வச்சு வளர்ந்து ரொம்ப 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 நல்லது. துளசிக்கு விளக்கு போட்டு துளசி நம்ம இறைவனா வழிபாடு பண்ணும்போது சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கொடுக்கும். சரி சார், அடுத்தபடி என்ன சார் வளர்க்கலாம்னா, அடுத்த நம்ம சொல்ல போனா மருதாணியை சொல்றாங்க. சார் இந்த மருதாணில முள்ளு இருக்குமே சார்னா, மருதாணில முள் வந்து குற்ற அளவுக்கு இருக்காதுங்க. கல்லில இருக்க முள்ளுக்கும் மருதாணில முள்ளுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. பொதுவா வறண்டல பாத்தீங்கன்னா இலைகள் வந்து முட்களா மாற்றப்பட்டு இருக்கும். கல்லியில் எடுத்து பாக்குறீங்க, ஒரு சப்பாத்தி கல், எந்த கல்லியாலும் எடுத்து பாருங்களேன், அந்த கல்லிகள்ல பாத்தீங்கன்னா இலைகள் இருக்காது. அந்த இலைகள் வந்து பாத்தீங்கன்னா முட்களாக மாறி இருக்கும். ஏன்னா இலைகள் இருந்தா ஒளிச்சேர்க்கையாகும். ஒளிச்சேர்க்கையான தண்ணீர் அதிகம் தேவைப்படும். வாண்டல பகுதியில் தண்ணீர் அதிகம் கிடையாது. அப்போ இந்த தண்ணீர் வெளியாகிறத தவிர்க்கிறதுக்காக அந்த இலைகள்னா முட்களாக மாற்றப்பட்டு இருக்கிறது நிதர்சனமான உண்மையில, அறிவியல் பூர்வமான உண்மை. சரி, இதுல பச்சை பச்சையா தட்டத்தையா இருக்க சார்னா அதெல்லாம் தண்டு பகுதிகள். புரியுதா? அங்க நடக்குது பாத்தீங்கன்னா இலை வழியான ஒளிச்சேர்க்கை கிடையாது, தண்டு வழியா நடக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கை. நீரை சேமிக்கிறத அப்படி அது உருவம் மாறி இருக்க தவிர இதுல வந்து பாத்தீங்கன்னா இலைகள் தான் முட்கள். இந்த மருதாணிங்கிறது வேற கான்செப்ட். இந்த மருதாணி மரம், மருதாணி செடிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம ராமாயணத்துல சீதா பிராட்டியோட ஆசீர்வாதம் பெற்ற மரம் மருதாணி மரம். அப்போ சீதைங்கிறது யாருங்க? மகாலட்சுமி இல்லையா? அப்போ மகாலட்சுமி கிட்ட அருள் பெற்று மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான மரம் பார்த்தா இந்த மருதாணி மரம். இந்த மருதாணி மரத்தை வீட்டு வாசல்ல வைக்கும் போது அந்த வீட்டுல மகாலட்சுமி வந்து குடியேறுவா, சீதா அம்மா வந்து குடியேறுவா. சீதா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அப்போனா சீதாங்கிறது யாருங்க? மகாலட்சுமி. மகாலட்சுமி உங்க வீட்டு வந்து என்னங்க நடக்கும்? கடன் பிணி எல்லாமே பின்வாசலோட தெரிச்சு ஓடி போயிடுங்க. மகாலட்சுமி முன்வாசல்ல தன் பாதத்தை பதிச்சான்னா உங்க கஷ்டம், நோய் நொடி, பிணி பீட பம்பு வழக்கு எல்லா விதமான தடங்களும் பின்வாசலோட எகிரி ஓடி போயிடும். அடுத்தபடியே என்ன மரம் சார்? வாழை மரத்தை வீட்டு வாசல்ல வைங்க. இந்த வாழை மரங்கிறது பாத்தீங்கன்னா வாழையடி வாழையா வளர்றது மாதிரி உங்களுடைய வம்சங்கள் வாழையடி வாழையாக வளரும், செல்வங்கள் வாழையடி வாழையாக பெருகும். புரியுதா இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் பனி போல, சூரியனை கண்ட பனி போல அப்படியே விலகிடும் சொல்றது அதிகங்க. அப்போ வீட்டு வாசல் இருக்கக்கூடியதுல பாத்தீங்கன்னா முதன்மையா பாத்தீங்கன்னா மருதாணி மரம், வீட்டுக்கு முத்தத்துல துளசி மரம், வீட்டு வாசல் அடுத்து சொல்லக்கூடியது வாழை மரம், அதுக்கு அடுத்து நான் சொல்லக்கூடிய ஒரு வகையான செடி. இந்த செடி பாத்தீங்கன்னா செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி ஏன் சார் சொல்றீங்கன்னா, இந்த ஹைபிஸ்கஸ் பாத்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமிக்கு ரொம்ப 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 பிடித்தமானதுங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானோட அந்த கோபத்தை தணிக்கக்கூடியது இந்த செம்பருத்தி மலருங்க. ஒருத்தன் வீட்டுல சண்டை சச்சரவு தான் என்ன காரணம் முதல்ல சொல்றேன், கோவம். கோவத்துக்கு காரணத்தை என்ன? செவ்வாய். அந்த செவ்வாயோட கோவத்தை தணிக்கிறது யாரு? இந்த நம்ம செம்பருத்தி ஹைபிஸ்கஸ். அப்போ செம்பருத்தி வீட்டுல இருக்கும்போது வீட்டுல சண்டைகள் இருக்காது, அமைதி நல்லா இருக்கும், மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க, உங்களோட தன வரவு அதிகமாக போகுதுங்க. அப்போ ஒரு வீட்டுல ஒரு கஷ்டம் தீர இது மாதிரியான நம்ம நுணுக்கமான நமக்கு சப்போஸ் என்னன்னு அதை பார்த்து நம்ம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வரணுங்க. அடுத்தபடியா நந்தியாவட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. நந்தியாவட்ட பூ. இந்த நந்தியாவட்ட பூ, அந்த நந்தியாவட்ட மரத்தை வீட்டு வாசல் கொண்டு வந்து வைங்க, சகல ஐஸ்வர்யமும் வருங்க. நந்தியாவட்டை அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது, அவ்வளோ பூஜைக்கு உரியது. பூஜைகள்ல முதன்மையா இருக்கு நந்தியாவட்டம். இந்த நந்தியாவட்டை போன வீட்டு வாசல் வச்சு பாருங்க, உங்களுடைய கடன் தொல்லை, உங்களோட இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கி சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு வருங்க. நந்தியாவட்ட பூக்கு அவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான சக்தி வாய்ந்தது நந்தியாவட்ட பூங்க. அடுத்தபடியா நான் சொல்றது பாத்தீங்கன்னா இட்லி பூங்க. இந்த இட்லி பூ செடி பாத்தீங்கன்னா பார்க்கறது அருமையா இருக்கும், வெள்ளை வெள்ளையா இட்லி மாதிரியே இருக்கும். இந்த இட்லி பூ செடி பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானதுங்க. ஒரு குடும்பத்துல அமைதி நிலவணும், குடும்பத்துல வசியம் நல்லா இருக்கணும், ஒரு குடும்பத்துல தனவரவு நல்லா இருக்கணும், சகல ஐஸ்வர்யம் இருக்கணும், நோய் நொடி பிணி பீடு இருக்கக்கூடாதுன்னா அங்க சந்திரன் முக்கியமா இருக்கணும். சந்திரன் தான் உடற்காரகன், மனோக்காரகன். அப்ப சந்திரன் நல்லா இருக்காருன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோய் நொடிகள் இருக்காது, நமக்கு மனசு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்து மனசு நல்லா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், உழைப்போம், உழைச்ச காசு வந்துடும். அதே மாதிரி இந்த சந்திரன் ரொம்ப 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 பிடித்த இந்த இட்லி பூ செடியை வாசல்ல வைங்க. அது பூக்கிற பூவை பறிச்சுட்டு உங்களோட பூஜை அறையில வைங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம சுத்தி இருக்கிற அந்த கெட்டவை, தீயவை, நமக்கு தீமை கொடுக்கக்கூடியவை எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடுங்க. அப்போ தீமையெல்லாம் விலகிச்சுன்னா நல்லது வந்து ஆட்கொள்ளும். அப்போ இந்த வாஸ்து முறைப்படி இந்த வாஸ்து வகையில நம்ம வந்து நம்மளோட பணத்தை எப்படி நம்ம அதிகமா பெருகி கொள்ளலாம், பணத்தை நம்ம எந்த நமக்கு ஈர்த்து கொடுக்கும்னு பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துல நான் இது மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸ் கொடுக்க ரெடியா காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அந்த அன்பு நேயர்கள் நீங்க எனக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட விலை மதிப்புல பணம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்க. நம்ம வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வேற ஏதாச்சும் ஜோதிட சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நியூமராலஜி பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், வீடு வாங்க போறேன், கார் வாங்க போறேன், எந்த நாள் உகந்த நாள் எனக்குன்னு பாக்குறதுக்கும் நம்மளோட ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற காணொலி சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர், அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.